இந்தியாவில் மாம்பழம், வாழைப்பழம் மற்றும் சிட்ரஸ் பழங்களுக்கு அடுத்தபடியா மக்கள் அதிகமாக விரும்பி உண்ணக்கூடிய நான்காவது மிக முக்கியமான பழம்னா அதுதான் கொய்யாப்பழம். 17ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்களால் கொய்யாப்பழங்கள் இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. உலகில் உற்பத்தி செய்யப்படும் கொய்யாப்பழங்கள்ல கிட்டத்தட்ட 45% இந்தியாவில் மட்டுமே உற்பத்தி செய்யறாங்க. உலகில் அதிக அளவில் கொய்யாப்பழங்களை உற்பத்தி செய்யும் நாடும் இந்தியா தான். இந்தியாவில் அதிக அளவு கொய்யாப்பழங்களை உற்பத்தி செய்யும் மாநிலமாக உத்தரப்பிரதேஷ் மாநிலம் புகழ்பெற்றிருக்கு. America, Saudi Arabia, United Arab Emirates, Netherlands, Kuwait மற்றும் ஜோர்டன் போன்ற நாடுகள் அதிக அளவு கொய்யா பழங்களை இந்தியாவிலிருந்து தான் இறக்குமதி செய்யறாங்க. அமெரிக்க கண்டத்தை தாயகமாக கொண்ட கொய்யா பழங்களை இன்று உலகிலேயே அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் நாடு தாய்லாந்து மற்றும் அதிக அளவு கொய்யா பழங்களை இறக்குமதி செய்யும் நாடு அமெரிக்கா. வெள்ளை, இளஞ்சிவப்பு மற்றும் சிவப்பு நிறங்களில் காணப்படும் கொய்யா பழங்கள் ஆரஞ்சு பழங்களை விட அதிக அளவு விட்டமின் சி சத்தை கொண்டது. மேலும் வெள்ளை நிற சதை கொண்ட கொய்யா பழங்களை விட இளஞ்சிவப்பு நிற சதை கொண்ட கொய்யா பழங்கள் உலகின் மிகவும் இனிப்பான கொய்யா பழங்களாக புகழ்பெற்றிருக்கு.